எத்தனை வகையான paniyaram பண்ணால் கூட இந்த வெள்ளைச்சோள பணியாரத்துக்கு விட்டதாங்க எல்லாமே. 3/4 கப் வெள்ளைச்சோளம், 1/4 கப் இட்லி அரிசி, 1/4 கப் கொஞ்சம் அதிகமாக உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம், இது எல்லாத்தையுமே ஒன்றா ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ஊறினதும் கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஓவர் நைட் அப்படியே வச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதால நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கலந்து வச்சுக்கலாங்க. கடாயில் ஆயில் போட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்து வறுத்து விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லியில், கருவேப்பிலை சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாவோடு சேர்த்து கலந்து வச்சுக்கலாங்க. பணியாரக்கல் சூடானதும் ஆயில் விட்டுட்டு கலந்து வச்சுக்கிற மாவை ஊற்றிடலாங்க. நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. நீங்கள் எத்தனை வெரைட்டியாக paniyaram பண்ணாலும் இது மாதிரி நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு ஹெல்த்தியான பணியாரமாக இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.